வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Ns vlogs YouTube channel. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஆடி பூரம். ஆடி பூரம் அப்படின்னா வந்து மோஸ்ட்லி அம்மனுக்கு வந்து ஸ்பெஷலான டே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஆண்டாள் ஆண்டாள் அம்மா அவர்களுக்கு வந்து இன்றைக்கி பிறந்தநாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
நாள்
ஓகேங்களா? இப்போ அதனால் நம்ம கிருஷ்ணர் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் ப்ளஸ் ஆண்டாள் ரெண்டு பேர் இருக்கிறனால நம்ம ஆண்டாள் தாயாருக்கு வந்து அபிஷேகம், அலங்காரம், அப்புறம் அந்த திருப்பாவை, அந்த மாதிரி நிறைய எக்கச்சக்கமான விழாக்கள்லாம் இருக்குது. ஃபைனலாக வந்து இந்த கும்மியடி விழா எல்லாமே வந்து இருக்குது. கும்மியடி விழா
இன்னைக்கு இப்ப ஏற்கனவே திருப்பாவை பாடிட்டு இருக்காங்க,
ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, நம்ம டக்குன்னு போய் எல்லாம் பார்க்கலாம். பார்த்தீங்களா, கிருஷ்ணர் கோயில்னால நம்ம ராமம் எல்லாமே போட்டு ஒரு பக்தி மூட்ல இருக்கும்.
எஸ், ஆமா,
ஓகேங்களா? ஓகே, வாங்க அப்படியே நம்ம போய் திருப்பாவை சேவிக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபங்க்ஷன்லாம் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஓகே, எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோவில் பாருங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பஜனை எல்லாமே சூப்பராக, கடைசியில் பிரசாதம் வகை வகையாக எக்கச்சக்கமான பிரசாதம் எல்லாமே இருக்குது. எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அங்கே வந்து பேர்.
நாட்டத்துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற. ஆற்றாது வந்து உன் அடிபணி மாமோடே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். அங்கென்ன மானத்தரசர் பங்கமாய் வந்து நின் பள்ளி பட்டிக்கிளியே. சீரிய சிங்கம் அனைத்து புகழ் போற்றி. கன்று புல்லாய் எடுத்தாய் கடல் போற்றி. குன்று உடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. வென்று பகைவர்க்கும் நின் கையில் வேல் போற்றி. எங்கென்றும் உன் சேவகமே ஏற்றிப் பறைகொள்வான் முகிலாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய். அன்றி உலகம் அளந்தாய்
வண்ணமே நல்கு.
உள்ள போயிடு.
கண்ணன் நன்னே நானே தன்னே நானே நானே தன நானே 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 நானே. பிஞ்சாய் பாழுத்த நாள் பெருமானை தேடி திருப்பாவை கொசியில் கூடி திருப்பாவை நோன்பு பஜகன் மாத அன்றே. பிஞ்சாய் பழுத்த நாள் பெருமாளை தேடி திருப்பாவை கொசியில் கூடி அஞ்சனமிக வண்ணம் தன்னை அணைந்து மனம் கூடி.
ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், பூஜையில் வந்து சிறப்பான முறையில் வந்து நடைபெற்று முடிஞ்சிருச்சு. ஓகே, நீங்கள் அந்த ஷார்ட்ஸில் பார்த்துருந்த எல்லா பிரசாதத்தையும் வந்து இப்போ நம்ம எல்லாத்துக்குமே கொடுத்துட்ருக்கோம். ஓகே, கொடுத்து முடிச்சுட்டு அப்புறம் கடைசியில் வந்து நம்மளும் சாப்பிட்லாம். ஓகே, இருங்க, சாப்பிட்ற ஷார்ட்ஸ் நான் கடைசியில் காமிக்கிறேன்.
பிரசாதம் கொடுத்துருக்காங்க. வாங்க டெஸ்ட் பண்ணலாம். அதை லெமன் சாப்பாடு கொடுத்துருக்காங்க, லட்டு கொடுத்துருக்காங்க, ஸ்வீட் கேசரி கொடுத்துருக்காங்க.
என்னென்ன சாப்பிடுங்க?
இதை பாருங்க, ரெண்டு வகை கேசரி வந்திருக்குது.
ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிடலாம். ஸ்வீட் சாப்பிடுவோம்.
லட்டு எடுத்திருக்காரு.
பிரசாதம் எல்லாமே வந்து சூப்பராக தான் இருக்கும். அதனால் வந்து நம்ம கோயிலில் ரிவ்யூ பண்ணுறக்கே இல்லை. ஏன்னா சாமி பிரசாதம் வந்து எல்லாமே சூப்பராக இருக்கும். கூழ் ஆடி மாதம்னால வந்து ராய் கூழும் வந்துருச்சு. எல்லாமே குடிச்சு என்ஜாய் பண்ணுறோம்.